இது தேர்தல் சமயம்ன்றதுனால மக்களை திசை திருப்புறதுக்காக, அவங்களுக்கும் வீரம் இருக்குன்னு காமிச்சிக்கிறதுக்காக நிறைய பேர் வருவாங்க. குறிப்பா ஸ்டாலின் மகன் வருவார், உதயநிதி. அவர் ரெண்டே வார்த்தை தான் பேசுவார். ரெண்டு வார்த்தையை மீறி அவருக்கு பேச தெரியாது. ஆனா அந்த ரெண்டு வார்த்தையும் யாரோ எழுதி கொடுத்ததுனால தில்லா பேசுவார். சமீபத்துல ஊடக நண்பர்கள் எல்லாரும் முன்னாடியும் வீரம் மாதிரி கெட்டப்ல, நாங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறோம், நாங்க நிதி கேட்கிறோம் மத்திய அரசாங்கத்தை, நாங்க காசு கேட்டா கொடுக்க வேண்டியது தானே, கொடுக்க மாட்டேன்றாங்க, அது என்ன அவங்க அப்பன் வீட்டு காசான்னு உதயநிதி கேட்டார். நான் அந்த உதயநிதியை கேட்கிறேன், நீங்களும் கேட்கணும். ஒரு ரூபா மக்கள் வரி பணமா கட்டினா அதுல 50 பைசா மத்திய அரசாங்கத்துக்கு போகுது, 50 பைசா மாநில அரசாங்கத்துக்கு வருது. அப்ப நாங்க கட்டுற வரி பணத்தை வச்சுக்கிட்டு உங்க கிட்ட இருக்கிற பணத்துல தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ண வேண்டியது தானே, நல்ல திட்டங்களை கொண்டு வர வேண்டியது தானே, ஏன் பண்ண மாட்டேன்றீங்க? உங்க அப்பன் வீட்டு காசா? சென்னையில வெள்ளம் வந்தப்போ மக்கள் அவஸ்தைப்பட்டப்போ மக்கள் ரொம்ப கோபத்துல இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே வழக்கம் போல திமுக சொல்லிட்டாங்க, சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் எல்லா மாவட்டத்துக்கும் அத்தனை ரேஷன் கார்டுக்கும் நாங்க 6000 ரூபாய் நிவாரணம் தரோம்னு சொல்லிட்டாங்க. நம்புன அப்பாவி மக்கள் ரேஷன் கார்டுக்கு போய் நின்னா சக்கரை கார்டு வச்சிருக்கிறவங்களுக்கு நிவாரணம் கிடையாது, வருமான வரி கட்டினவங்களுக்கு நிவாரணம் கிடையாதுன்னு ஏமாத்தி அமிச்சாங்க. ஏன் மொத்த மக்களுக்கும் நிவாரணம் கொடுக்க வேண்டியது தானே? உங்க அப்பா வீட்டு காசா? தேர்தல் சமயத்துல எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபாய் தரோம்னு சொல்லிட்டு தேர்தல் முடிஞ்ச உடனே தகுதியானவங்களுக்கு மட்டும் 1000 ரூபாய் தரோம்னு சொல்றீங்க. எல்லா பெண்களுக்கும் கொடுக்க வேண்டியது தானே? உங்க அப்பன் வீட்டு காசா? அடுத்தவன் பொண்டாட்டிக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு முடிவு பண்றதுக்கு ஸ்டாலின் யாரு? யாரை ஏமாத்துறதுக்காக பேசுறாங்க? வெள்ளத்துல சேதம் அடைஞ்ச ஸ்கூல் எல்லாமே சரிப்படுத்துறதுக்கு வெறும் 2 கோடி ஒதுக்கிட்டு ஃபார்முலா கார் ரேஸுக்கு மட்டும் 40 கோடி ஒதுக்குறாங்க. அவங்க அப்பன் வீட்டு காசா? ராணுவத்துல செத்தவனுக்கு வெறும் 3 லட்சம், கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம் தராங்க. உங்க அப்பன் வீட்டு காசா? ஒரே கையெழுத்துல நீட்ட ஒழிப்பேன்னு சொல்லிட்டு ஒரு ஆணியும் புடுங்க முடியாம இன்னைக்கு மக்களை ஏமாத்துறதுக்காக 50 லட்சம் கையெழுத்து வாங்குறேன்னு அரசாங்க பணத்தை செலவு பண்ணி ஊர் ஊரா போறாரு உதயநிதி. உங்க அப்பன் வீட்டு காசா?
இன்னைக்கு இபி பில் 3 மடங்கு ஏறி இருக்கு. கரண்ட் பில்லே கட்ட முடியாம மக்கள் அவஸ்தைப்படுறாங்க. ஏன் மக்களுக்காக நீங்க கரண்ட் பில் குறைக்க வேண்டியது தானே? உங்க அப்பா வீட்டு காசா? பால் பெட்ரோல் வர குறைக்கிறோம்னு சொல்லி இன்னைக்கு பால் விலையை கூட ஏத்திட்டீங்க, வரியெல்லாம் ஏத்திட்டீங்க, விலையெல்லாம் ஏத்திட்டீங்க. நேத்து குப்பை அள்ளுறதுக்கு கூட வரிய போட்டீங்க. உங்க அப்பன் வீட்டு காசா? இப்படி திமுக இந்த பக்கம் வந்தா நாக்க புடுங்கிக்கிற மாதிரி 4 கேள்வி நீங்க கேட்கணும், இந்த ஊடகங்கள் கேட்கணும். ஊடகங்கள் மட்டும் உண்மையான செய்திகள் இந்த ஊருக்கு சொன்ன அன்னைக்கு திமுகவோட கதை முடிஞ்சிடும். ஊடகங்கள் மாறணும், உண்மையை ஊருக்கு சொல்லணும்.